விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவானது நம்ம முத்துப்பேட்டை நகரம் வந்திருக்கின்றோம். இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது கோவிலூர் ஆட்டு சந்தை. எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்துப்பேட்டைக்கு அருகாமையில் உள்ள அந்த ரவுண்டான தாண்டி மன்னார்குடி செல்லும் வழியில்.
நண்பர்களே, தற்போது நம்ம முத்துப்பேட்டைக்கு அருகாமையில் உள்ள கோவிலூர் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கின்றோம். அதன் வாயில் பகுதியில் இருந்து நாம் காணக்கூடிய காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. தற்போது அந்த பகுதியை பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது கோவிலூர் ஆட்டுச்சந்தை ஆடுகளின் வரத்துகளை காணலாம் நண்பர்களே. மற்றும் வியாபாரிகள் அதிக எண்ணிக்கையில் வந்திருந்தார்கள். அதேபோல் ஆடு வரத்தும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே காணப்பட்டது. பாருங்கள் நண்பர்களே, தற்போது நாமும் அங்கே சென்றிருந்தோம். அந்த காட்சி பதிவை காணலாம். ஆடுகள் வரத்தும் அதிகமாக காணப்பட்டது. வியாபாரிகளும் அதிகமாக வந்திருந்தார்கள். வந்திருக்கக்கூடிய வண்டிகளை காணலாம் நண்பர்களே. வியாபாரிகள் வாங்கி அந்த ஆடுகளை ஏற்றும் காட்சிகளையும் காணலாம். தற்போது
குட்டி குட்டி தான் குட்டி.
பார்க்கக்கூடிய காட்சியானது ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் சந்தை போய்கொண்டிருந்தது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு இந்த சந்தையானது வார வாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஆட்டு வியாபாரிகளும் அடுத்து பார்த்திங்கன்னா வாங்குவது வாங்குவதற்காக தற்போது ஆடுகள் வரத்து வந்து கொண்டிருப்பதை காணலாம். தற்போது நமது நண்பர் வந்திருந்தார் ஆடு வாங்குவது வாங்குவதற்காக. அடுத்து பாருங்கள் நண்பர்களே, தாங்கள் வாங்கிய ஆடுகளை வண்டியில் ஏற்றி வைத்துள்ளார்கள். தற்போது காணக்கூடிய வாகனங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆடுகள் வரத்து கொண்டு வந்த வாகனங்களும் தற்போது இதெல்லாம் இந்த வண்டியை பார்த்திங்கன்னா வியாபாரிகள் வாங்கி டாடா ஏசியில் வைத்திருக்கிறார்கள். இரண்டு மூன்று ஆடுகள் வாங்கி அவரவர்கள் வண்டியில் கட்டி வைத்துள்ளார்கள். அந்த காட்சியையும் காணலாம் நண்பர்களே.
தற்போது அந்த பரபரப்பான சூழ்நிலையை காணலாம். கூட்டம் இந்த வாரம் சற்று அதிகமாகவே காணப்பட்டது. சந்தை நிலவர நிலவரத்தை பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது சந்தைக்கு வந்திருந்த பெரிய இரண்டு கிடாய்களை காணலாம். தரமான கிடாய்கள். தற்போது விலை நிலவரத்தை பேரம் பேசும் காட்சிகளை காணலாம் நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளை காணலாம். கலப்பின ஆடுகளும் தற்போது வந்திருந்தன. எல்லாமே நாட்டு இனங்கள், நாட்டு ஆடு தான் அதிகமாக வந்திருந்தது. பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செம்மறி ஆடும் வந்திருந்தது. அந்த காட்சி பதிவுகளையும் காணலாம் நண்பர்களே.
உடச்சுனா உடச்சுனா
பேரம் பேசக்கூடிய காட்சி பதிவுகளை காணலாம்.
நீ வா. உடச்சு. சரி விடு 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 விடு. சரியா சரியா கட்டிக்கிறவா, சரியா கட்டிக்கிறவா. பத்து ரூபா. ஒரு குட்டி எவ்வளோ போடுறேன்? இது எவ்வளோ போடுறேன்? ஆ, ரெண்டு நாலாயிரம் ரூபா போகும்.
பரபரப்பான விற்பனை பதிவு விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த காட்சி பதிவுகளை காணலாம். பேரம் பேசக்கூடிய காட்சி பதிவை காணலாம். நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
குட்டியா விற்கிறது?
நம்மளுடைய வீடியோ பதிவு நமது விவசாய களஞ்சியத்தில்
இது விற்குமா?
கோவிலூர் ஆட்டு சந்தை முதல் வீடியோ பதிவு நண்பர்களே.
விடு விடு. குறைஞ்சி கேட்கலையா?
தொடர்ந்து நமது விவசாய களஞ்சியத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும்
தரவா? இல்லையா?
சந்தை நிலவரம் பற்றிய வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வரும்.
கட்டிக்கிறவா? வேணாமா?
பார்க்கலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்த நண்பர்களே. நமது அருகாமையில் உள்ள முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் பகுதி நண்பர்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே.
கலப்பின ஆடுகள் அதிகம் வந்திருந்தன. நாட்டின ஆடுகளும் நாட்டு இன ஆடுகளும் வந்திருந்தன.
ஐயா வண்டி எல்லாம் இறங்காதீங்க, ஆகாத ஆளை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு அந்த பொடியை ரெண்டையும் பிடிச்சி வரணும். எங்க ஐயா எங்க நிக்கிறாரு? கூட வாயை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது நிக்கிறது அவச்சுட்டு ஐயா.
வளர்ப்பதற்கான ஆடுகளும் இங்கே நிறைய வந்து வருகின்றன. நேரடியாக நாம் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். வளர்க்கிறவர்கள் கலப்பின ஆடுகளை காணலாம் நண்பர்களே. நிறைய மக்கள் கூட்டமும் வந்திருந்தார்கள்
மூணு வண்டியில.
வாங்குவதற்காக, வளர்ப்பதற்காக. அரசாரமாக விலை பேசும் காட்சி பதிவுகளையும் இந்த வீடியோ பதிவில் காணலாம். சந்தைக்கு வந்திருந்த பெரிய கருப்பு கிடா கொம்புகளுடன் காணப்படுகிறது. ஒரு கம்பீரமான தோற்றத்துடன் கருப்பு கிடா சந்தைக்கு வந்ததிலே டாப்பான கிடா. பார்க்கக்கூடிய காட்சி கருப்பு கிடா. சந்தை நிலவரத்தை பாருங்கள் நண்பர்களே. வளர்ப்பதற்கு ஆடுகள் வாங்க வேண்டும் என்றால் முத்துப்பேட்டைக்கு அருகாமையில் உள்ள கோவிலூர் ஆட்டு சந்தைக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் மூன்று மணிக்கெல்லாம். தற்போது காணக்கூடிய காட்சியானது செம்மறி ஆடுகள்.
வாங்க, நல்லா இருக்கு. உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ரெண்டா எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நமது பக்கத்து கிராமத்திலிருந்து அண்ணா அண்ணன் வந்திருந்தார்கள்.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அவர்களையும் சந்தித்தோம். அவர்கள் செம்மறி ஆடும் கொண்டு வந்திருந்தார் இந்த வாரம். அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது காணலாம் நண்பர்களே.
உதய மெடிக்கல் ஆகிடுவோம்.
பாருங்கள் நண்பர்களே, செம்மறி ஆடுகள்.
உதய மெடிக்கலுங்க. ஏன்னா இந்த பராமிஷன் மருந்து இருக்க ஒரு வாயில் எழுத்து
இந்த வாரம் செம்மறி ஆடுகளும் கொஞ்சம் வந்திருந்தது.
பார்க்கக்கூடிய காட்சிகள் செம்மறி ஆடு. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நான்கு மணிக்கு இந்த விற்பனையானது தொடங்குகிறது நண்பர்களே. விற்பதற்கும் கொண்டு வரலாம், வாங்குவதற்கும் இங்கு வரலாம் நண்பர்களே. கொடியாடுகளும் வந்திருந்தன, கொடியாட்டு கிடாய்களும் இருக்கின்றன. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு முத்துப்பேட்டை சந்தை என்று சொல்லக்கூடிய கோவிலூர் ஆட்டுச்சந்தை. பேரம் பேசக்கூடிய பரபரப்பான சூழ்நிலை காணப்படும் இந்த காட்சி பதிவினை நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனல் வாயிலாக காணலாம் நண்பர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பேரம் பேசக்கூடிய காட்சி பதிவினை காணலாம். நமது முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. தற்போது பேரம் பேசி வாங்கி செல்லும் காட்சியை பார்க்கலாம் பார்க்கலாம் நண்பர்களே.
வண்டியில ரெண்டு வருஷம் வச்சுக்கிறாங்க, மேலே ரெண்டு வருஷம் வச்சுக்கிறாங்க.
வளர்ப்பின ஆடுகளை காணலாம்.
இது.
நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நான்கு மணிக்கு இந்த கோவிலூர் சந்தையானது நடைபெறும். நன்றி விவசாய சொந்தங்களே.